அனைவருக்கும் வணக்கம். கோடைக்கால ஸ்பெஷல் ட்ரெயின் கொச்சு கேரள மாநிலம் கொச்சுவெளியிலிருந்து பீகார் மாநிலம் பரௌனிக்கு இயக்கப்படுகின்றது. அதனோட பயண அட்டவணை தற்போது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இதனோட வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று, அதாவது zero six zero nine one. இது க கொச்சுவெளியிலிருந்து கிளம்பி பரௌனிக்கு போகுது. அதே மாதிரி அங்கேருந்து ரிட்டர்ன் வர்ற வண்டி நம்பர் வந்து பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ரெண்டு, அதாவது zero six zero nine two. இது பரௌனியிலிருந்து கிளம்பி கொச்சுவெளியை வந்தடையுது. மாற்றி அமைக்கப்பட்ட பயண அட்டவணைப்படி வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ ஒன்பது ஒன்று, அதாவது ஜீரோ சிக்ஸ் ஜீரோ ஒன்பது ஒன்று சனிக்கிழமை தோறும் கொச்சுவெளியிலிருந்து காலை எட்டு மணிக்கு கிளம்புகிறது. ஒன்பது மணிக்கு கொல்லம் ரயில்வே நிலையம் வந்தடைகின்றது. ஒன்பது நாற்பத்தி ரெண்டுக்கு காயம்குளம், ஒம்பது ஐம்பத்தி மூணுக்கு மாவேலிக்கரா, பத்து மூணுக்கு செங்கனூர், பத்து பதினாலுக்கு திருவல்லா, பத்து இருபத்தாறுக்கு செங்கன் சங்கனசேரி, பத்து நாற்பத்தி ரெண்டுக்கு கோட்டயம், பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு எர்ணாகுளம் டவுன், பன்னெண்டு எட்டுக்கு அலுவா, பதிமூணுக்கு திருசூர், பதினாலு நாற்பதுக்கு பாலக்காடு, பதினாறு இருபதுக்கு கோயம்புத்தூர், பதினேழு பதிமூணுக்கு திருப்பூர், பதினேழு ஐம்பதுக்கு ஈரோடு ஜங்ஷன், பதினெட்டு ஐம்பத்தஞ்சுக்கு சேலம், இருபது நாற்பத்தெட்டுக்கு ஜோலார்பேட்டை, இருபத்தொன்று பத்துக்கு காட்பாடி, இருபத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு பெரம்பூர், அடுத்த அடுத்த நாள் ஒன்று நாற்பத்தி மூணுக்கு குடூர், ரெண்டு பத்துக்கு நெல்லூர், மூணு ஐம்பத்தெட்டுக்கு ஓங்கோல், ஆறு இருபதுக்கு விஜயவாடா, ஏழு முப்பதுக்கு எல்லூரு, எட்டு மணிக்கு தடா பள்ளிக்கூடம், எட்டு ஐம்பத்தெட்டுக்கு ராஜமுந்திரி, பதினொன்று நாற்பத்தேழுக்கு துவாடா, பன்னெண்டு பதினஞ்சுக்கு சிம்மாசலம் நார்த், பன்னெண்டு ஐம்பதுக்கு விழிநகரம், பதினாலு இருபத்தி மூணுக்கு பப்ளி, பதினாலு நாற்பத்தெட்டுக்கு பரவாலிபுரம், பதினஞ்சு நாற்பதுக்கு ராயகடா, பதினாறு நாற்பத்தி ரெண்டுக்கு முனிகுடா, பதினெட்டு பதினஞ்சுக்கு டிட்லிகார், இருபத்தொன்று முப்பதுக்கு சம்பல்பூர், இருபத்தி மூணு முப்பத்தஞ்சுக்கு ஜர்சுகுடா, ஒன்று பத்துக்கு ரூர்கேலா, மூணு நாற்பதுக்கு ஹட்டியா, நாலு மணிக்கு ராஞ்சி, அஞ்சு மணிக்கு முரி, அஞ்சு ஐம்பதுக்கு பொக்காரோ ஸ்டீல் சிட்டி, ஏழு அஞ்சுக்கு தன்பாத், எட்டு அஞ்சுக்கு பராக்கர், எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு சித்தரஞ்சன், ஒம்பது முப்பத்தஞ்சுக்கு மதுப்பூர், பத்து ஏழுக்கு ஜாசிதிக், பதினோரு மணிக்கு ஜாஜா, அதை ஜம்டாரா, பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு கியுல், பதினாலு முப்பதுக்கு பரோனி. அதாவது சனிக்கிழமை கிளம்பி திங்கட்கிழமை மதியம் ரெண்டு முப்பதுக்கு பரௌனி சென்றடைகின்றது. மீண்டும் செவ்வாய்க்கிழமை இரவு பதினொன்று முப்பது, அதாவது இருபத்தி மூ இருபத்தி மூணு முப்பதுக்கு பரௌனியிலேருந்து கிளம்பி பன்னெண்டு முப்பதுக்கு கியூல் வந்தடைகின்றது. ஒன்று இருபத்தஞ்சுக்கு ஜம்டாரா, ரெண்டு இருபத்தஞ்சுக்கு ஜாஜா, நாலு இருபத்தி ஏழுக்கு ஜாசித், அஞ்சு பத்துக்கு மதுப்பூர், ஆறு பதினஞ்சுக்கு சித்தரஞ்சன், ஆறு நாற்பதுக்கு பராக்கர், ஏழு முப்பதுக்கு தன்பாத், எட்டு முப்பதுக்கு பொக்காரோ ஸ்டீல் சிட்டி, ஒன்பது இருபத்தி மூணுக்கு மூரி, பத்து நாற்பத்தஞ்சுக்கு ராஞ்சி, பதினொன்று அஞ்சுக்கு ஹாட்டியா, பதினாலு இருபத்தஞ்சுக்கு ரூர்கேலா, பதினாறு மணிக்கு ஜர்சுகுடா, பதினேழுக்கு சம்பல்பூர், இருபத்தி ரெண்டு ஐம்பதுக்கு டிட்லிகார், பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு முனிகுடா, ராயகடா ஒன்று முப்பதுக்கு, ரெண்டு இருபத்தெட்டுக்கு பர்வலிபுரம், ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு பொப்பிலி, நாலு மணிக்கு விழிநகரம், அஞ்சு அஞ்சுக்கு சிம்மாச்சலம் நார்த், அஞ்சு இருபத்தேழுக்கு துவ்வடா, ஒம்பது இருபத்தேழுக்கு ராஜமுந்திரி, பத்து இருபதுக்கு தொர்தப்பள்ளிக்கூடம், பதினொன்று மூணுக்கு எல்லூரு, பன்னெண்டு பதினஞ்சுக்கு விஜயவாடா, பதினாலு நாற்பதுக்கு ஓங்கோல், பதினாறு நாற்பத்தஞ்சுக்கு நெல்லூர், பதினேழு இருபத்தெட்டுக்கு குடூர், பத்தொம்போது ஐம்பத்தஞ்சுக்கு பெரம்பூர், இருபத்தி ரெண்டு மணிக்கு காட்பாடி, இருபத்தி மூணு பதினாறுக்கு ஜோலார்பேட்டை, ஒன்று ரெண்டுக்கு சேலம், ரெண்டு பத்துக்கு ஈரோடு ஜங்ஷன், மூணு மூணுக்கு திருப்பூர், நாலு இருபத்தஞ்சுக்கு கோயம்புத்தூர், அஞ்சு நாற்பதுக்கு பாலக்காடு, ஆறு ஐம்பத்தேழுக்கு திருச்சூர், ஏழு ஐம்பத்தெட்டுக்கு அலுவா, எட்டு முப்பத்தஞ்சுக்கு எர்ணாகுளம் டவுன், பத்து பத்துக்கு கோட்டயம், பத்து முப்பதுக்கு சங்கனசேரி, பத்து நாற்பதுக்கு திருவல்லா, பத்து ஐம்பத்தி ரெண்டுக்கு செங்கனூர், பதினொன்று ஏழுக்கு மாவேலிக்கரா, பதினெட்டு பதினொன்று பதினெட்டுக்கு காயம்குளம், பன்னெண்டு ஏழுக்கு கொல்லம், பதிமூணு முப்பதுக்கு கொச்சுவேலி. அதாவது ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு இந்த சிறப்பு ரயில் கிளம்புகிறது கொச்சுவேலியிலிருந்து. திங்கட்கிழமை மதியம் ரெண்டு முப்பதுக்கு பரௌனி சென்றடைகின்றது. மறுமார்க்கத்தில் பரௌனியிலிருந்து இரவு பதினொன்று முப்பதுக்கு ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை கிளம்புகிறது. வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று முப்பதுக்கு கொச்சுவேலியை வந்தடைகின்றது.
அதாவது இரண்டரை நாட்கள் ஒவ்வொரு முறையும் பயணம் செய்து சுமார் ஐம்பது நிறுத்தங்களை கடந்து செல்கின்றது. ஐம்பது ஸ்டேஷனில் வண்டி நின்று போகுது. இது வந்து மாற்றி அமைக்கப்பட்ட நேரம் மற்றும் நிறுத்தங்கள் பற்றிய விவரத்தை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பயன் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.